வணக்கம் மக்களே, வணக்கம். வாங்க, எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ தான் வந்து வீட்டு வேலையெல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு ஆடெல்லாம் ஒரே சத்தம் போடுது. அதான் ஆட்டுக்கு தழை வெட்டணும்னு ஆளை வர சொல்லியிருக்கிறேன். இந்த ஆள் வந்திருக்காங்க, தழை வெட்ட போகிறாங்க. இந்த மாதிரி தழையெல்லாம் ஒடிச்சு ஆட்டுக்கெல்லாம் அள்ளி அள்ளி போட்டுட்டு நான் அதுக்கு மேலே தான் நான் வந்து மற்ற வேலை பார்க்கணும். லை லைவ் போடணுன்னு இருக்கிறேன். கொஞ்சம் சமையலை முடிச்சுட்டு லைவ் போட ஆரம்பிச்சிருவேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அப்படியே எங்கள் வேப்பந்தழையை பாருங்கள், எப்படி மரம் ஏறி வெட்டுறாருன்னு பாருங்கள்.
ஆட்டுக்கு ரெண்டு கொப்பு போதும். அவன் ஆடு கட்டி வச்சுதான் பதினஞ்சு இருபது ஆட்டுக்கு எங்கே வண்டி இற போடுறது? அப்புறம்
ஒரு ரெண்டு ஆடு முடியல, ரெண்டு ஆடு ரெண்டு ஆட்டை வளர்த்து விட்டு அதுக்கப்புறம் குச்சி வளர்த்து விட்டு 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 அப்புறம் அந்த மாதிரி வளர்த்து விட்டாங்க.
ஆடெல்லாம் வித்தாச்சு, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வித்துக்கு ஆடு. சும்மா இல்லை, ஆடு விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ தான் விற்கல, இப்போ ஒரு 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 மாதமா. ஆட்டு பணம்னா என்னதான் பண்ணுறாங்கன்னு தெரியல.
நான் அவர் பேண்ட்ல போட்டு சொல்லுவாரு, நீங்கள் கொஞ்சம் வயசானா எப்படி சாப்பிட போறீங்கன்னு தெரியல, நீங்கள் செலவு பண்ணிட்டு
எனக்கு பிரச்சனை இல்லை. நான் நாலு ஆட்டு இன்னும் ரெண்டு ஆடு குட்டி வாங்கினா எனக்கு போதும். நான் வாங்கி ஆடு வளர்த்துருவேன்.
ம்
பணத்தை போய் வாங்கிட்டு வாப்பாங்கிறேன், கையெழுத்து வாங்கிட்டு போயிருந்தோம். இந்த போகல நான் போகலங்கிறான். பணம் செலவுக்கு இல்லை பிறகு செலவு பண்ணிட்டான் போகுது. ரெண்டாயிரம் நீ கொடுக்க சொன்னா கொடுத்தேன் பணம் ரெண்டாயிரம். இல்லை நான் போய் பார்த்துட்டு வருவான்.
நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க.
ஆ
பார்த்து மெதுவாக பார்த்து எடுங்க அப்படியே. ஆ தொங்கிட்டு அப்படியே. மெதுவா மெதுவா கண்ணு கண்ணு மணிக்கண்ணு இருக்கு.
இங்கே கணேசங்க.
அவனா அவன் பத்து இதில் போயிட்டு அந்த ஒரு கிளை இருக்குதுங்க. இந்தா இதில் உள்ளுக்குள்ள ஒரு கிளை.
ஆ
அது கிழக்காக கிழக்காக போகுதுல.
ஆ போ வாரம் வாரம். முக்கிய கொடுங்க, கை வச்சு அலங்காட்டம் போட்டோம் அப்படின்னு.
அந்த கிராக்கை வச்சு விடுங்களேன், அது அப்புறம் கழிக்கலாம்.
ஆ.
இந்த கொள்ளைய பார்க்க போகுது பாருங்க. ம் ம் கண்ணை பார்த்து செருப்பெல்லாம் கழட்டி போடுங்களேன். கண்ணில் கண்ணில் கண்ணு கண்ணில் கண்ணை குத்தி கவனிங்க.
வந்துங்க வந்துங்க, நீங்கள் வந்துங்க.
உங்க கண்ணை விட்டுருவாங்க.
ஆ.
அப்புறம் எடுத்துக்கலாம், கட்டகம்பால் எடுத்துக்கலாம்.
ஆ.
நல்லா இருக்காங்களப்பா?
ஆ, அது ஓகே ஓகே ஓகே. கரெக்டா வந்துருங்க. ஆ.
நான் அரைச்சி வைக்கிறேன். சரி, அள்ளி போட்டு எடுத்து போடுறீங்களா? நான் போய் குளிப்பாட்டிடுறேன்.
ஆ. ஆ.
சோப்பை பார்த்து நீங்கள் மறந்துடாதீங்க.
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ, காசு வாங்க.
இந்த கஞ்சி தண்ணி தான் இருக்கு. ஆமாம், நீங்கள் உங்களுக்கே தான் நான் காசு கொடுக்கணுமே.
உங்கள்கிட்ட காசு இருக்கு.
ஆமாம், பாக்கி கஞ்சி தண்ணி வேணா எடுத்துட்டு போங்க, இல்லைன்னா நான் அப்படியே கொட்டி புதைச்சிருப்பேன். பொட்டு எடுத்துக்கலாம். பொட்டு இருக்கான்னு பார்க்குறேன்.